மாற்றுத்திறனாளிகளுக்கான கேலோ இந்தியா போட்டியில பதக்கம் ஜெயிச்ச அலெக்சாண்டர் அப்படின்ற மாற்றுத்திறனாளி வீரருடைய வீட்டுக்கே நம்ம நேரடியா போய் அவர் விளையாட்டு உபகரணங்கள் வாங்குறதுக்கு ஒரு உதவி செஞ்சுட்டு வந்தோம். அந்த வீடியோவை Instagram, YouTubeல பார்த்த சந்திரா அப்படின்ற ஒரு மாற்றுத்திறனாளி வீராங்கனை நமக்கு கால் பண்ணி விஷயத்த சொன்னாங்க. யார் இந்த சந்திரா, விளையாட்டுத்துறையில அப்படி என்ன அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாக்குறதுக்கு நேரடியா அவங்க வீடு இருக்கிற சேலம் கோட்டக்கவுண்டம்பட்டி ஹவுசிங் போர்ட் பகுதியில் இருக்கக்கூடிய அவங்க வீட்டுக்கு நம்ம நேர்ல போனோம்.
என் நேம் சந்திரா. எங்கள் ஹஸ்பண்ட் நேம் வரதராஜன். எனக்கு சின்ன வயசுலேயே ஒரு 1.5 இயர்ஸில் வந்து எனக்கு போலியோ அட்டாக்னால ஒரு கால் பாதிப்பாயிடுச்சு. எனக்கு ஸ்கூல் டேஸ்லேயே விளையாடணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஒரு மாற்றுத்திறனாலே நான் வந்து ஒரு பிடி ஹவர்ஸில் எதுவும் விளையாட முடியல. இது மாரியப்பன் அவர்கள் வந்து வின் பண்ணும் பொழுது, ஓகே நம்மளும் வந்து இதில் போய் நம்ம ஏதோ ஒன்று சாதனை புரியணும், அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாகிடுச்சு. இப்போ வந்துட்டு பவர் லிஃப்டில் முழுக்க முழுக்க கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கேன். கடந்த டிசம்பர் மாதம் நடந்த கேலோ இந்தியாவில் 15ஆம் தேதி தேர்ட் பிளேஸ் நான் வெண்கல பதக்கம் பெற்றிருக்கேன் பவர் லிஃப்டிங்கில். இந்தியாவுக்காக ஒலிம்பிக் வரைக்கும் போயிட்டு இந்தியாவுக்காக ஒரு கோல்டு மெடல் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய லட்சியம்.
அங்க அவங்க அணிந்திருந்த டிஷர்ட்டை பார்த்த பிறகுதான் தெரிஞ்சுது, she is a Khelo India player, Indian sport உமன்னு. அவங்க கிட்ட ரொம்ப ஆர்வமா எந்த ஸ்போர்ட்ஸ் நீங்க என்னென்ன மெடல் வின் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டேன். சந்திரா அவங்களும், சார் நான் பவர் லிஃப்டிங், அதாவது பளுதூக்கும் வீராங்கனை, மாநில அளவில் தேசிய அளவில் நிறைய பதக்கங்களை வாங்கியிருக்கேன்னு சொல்லி அதையெல்லாம் என்கிட்ட காட்டுனாங்க. சார் கேலோ இந்தியா போட்டியில் கலந்துக்கிட்டு வெண்கல பதக்கம் வின் பண்ணேன்னு சொல்லி பதக்கத்தை காட்டுனாங்க. அதுக்கப்புறமா அவங்க சொன்ன வார்த்தைகள் தான் என் மனசை அதிர்ச்சி அடைய வச்சது.
டெய்லி போயிட்டு வரணுன்னாவே கொஞ்சம் ஒரு 100-200 ரூபா தேவைப்படும்.
ம், ம்.
ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிட்ற ஃபுட்டே ஒரு 200 மினிமம்னாவே 250 ரூபா ஆகிடும் சார்.
ம், ம்.
ஒரு வெஜிடபிள்ஸு, ஒரு சுண்டல், பாதாம், ஒரு இது எடுத்து பேரிச்சம்பழம், ப்ரோட்டீன்ஸ் இது எடுத்துக்கிட்டாவே
ஆமாமா. புரோட்டீன் எடுத்து தான் ஆகணும். ம்.
அதுவே கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு.
சார் எங்களுக்கு சாப்பாட்டுக்கே கொஞ்சம் சிரமம்தான், சரியா சாப்பிடாம தான் டெல்லி வர போய் கேலோ இந்தியா போட்டியில கலந்துக்கிட்டு பதக்கம் வின் பண்ணேன். எனக்கு போக்குவரத்துக்கும் நல்ல சாப்பாட்டுக்கும் பிரச்சனை இல்லைனா நான் நிச்சயம் தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருப்பேன் சார்னு என்கிட்ட சொன்னாங்க. சந்திரா அப்படின்ற இந்த சாதனை பெண்ணோட வெற்றிக்கு பின்னால் இருக்கிறது இல்ல இல்ல, அவங்க கூட எப்பவுமே கூட இருக்கிறது அவங்க கணவரான வரதராஜன் தான்.
இதை என் ஹஸ்பண்டு முழுக்க முழுக்க அவருடைய ஒர்க்கு எல்லாத்தையும் விட்டுட்டு கூடவே வந்து ஸ்போர்ட்ஸுக்காக அவர் என்னுடைய ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை அவருடைய அச்சீவ்மெண்ட்டாக எடுத்துக்கிட்டு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. மற்ற ஈவெண்ட்டுக்கு போகிற இடத்துல எல்லா இடத்துலையுமே எங்கள் ஹஸ்பண்ட் எனக்கு பெரிய ஹெல்ப்பாக வந்துட்டுருக்காரு.
சந்திரா அவங்க எங்க போட்டிக்கு போனாலும் அவங்கள கூட்டிட்டு போறது வரதுன்னு அவங்களுக்கு பக்கபலமா இருக்கிறது அவங்களுடைய கணவரான வரதராஜன் தான். அவங்களுக்கு ஒரு நல்ல உதவியை செஞ்சுட்டு அவருக்கு நான் கை குலுக்கி வாழ்த்து சொல்லிட்டு, சகோதரி சந்திரா ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் வின் பண்ண வைக்க வேண்டிய பொறுப்பு உங்களோடதுன்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். அதுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் எப்பனாலும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து சந்தோஷத்தோட கிளம்பி வந்தோம்.
பொருளாதார ரீதியாக ஒரு ப்ரோட்டீன் வாங்குறதுக்கான என்னுடைய ஃபுட்டுக்கான ஒரு இது கூட இல்லாமல் ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு உதவி எனக்கு வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இந்த 3-3 வருஷத்தில் ஸ்போர்ட்ஸுக்கு வந்ததுலேருந்து லாஸ்ட்டாக இப்போ ஒரு சில பேர்கிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், ஸ்பான்சர் கேட்டிருக்கேன். பட் நான் அவங்க வீடு தேடி போய் தான் கேட்டிருக்கேன். எனக்கு இது வரைக்கும் எந்த ஸ்பான்சரும் கிடைச்சதில்லை, கிடைக்கல. பார்த்தசாரதி மூலமாக அவருடைய வீடியோ பார்த்து நான் கால் பண்ணேன். ஒரு வாரத்துக்குள்ளே, ஒரு குறுகிய நாட்குள்ளே என் வீடு தேடி அவரு வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு மனிதநேயம் படைத்த ஒரு நல்ல உள்ளத்தை ஒரு சிறந்த மனிதரை அவரு கையால் நான் அதை வாங்குறத ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அவருக்கு இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you Parthasarathy sir. கண்டிப்பாக நான் வந்து ஒலிம்பிக் வரைக்கும் போவேன். கண்டிப்பாக சேலத்துக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே ஒரு மெடல் பண்ணுவேன். அது என்னுடைய லட்சியம்.
இல்லாதவருக்கு இயன்றதை செய்வோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள்.